மதுரை மாவட்டம் தத்தனேரி காவல்துறை எஸ் ஐ பன்னீர்செல்வம் அவர்கள் காலை அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மழை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீக்கிரத்தில் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்த
நாட்டின பாதுகாப்பும் அருண் அனிசன் கைதி. அந்த காலையில் அந்த கட்டாயம் நடக்க என்ற ஒரே நோக்கத்தோடு வடநாடு என்றாலே ஆண்டு முதல் என்றாலே தனி சிறப்பு பெற்ற சோழம்பட்டி சேர்ந்த தங்கம் நினைவு கொள்கிறார்கள்.
நே உட்காருனே.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாநில சங்கத்துடைய மாநில செயலாளர் ரெக்கு மோகன் சார்பாக அறிவித்துவிட்டு
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
புதுச்சேரி கிழக்கு மாவட்ட தலைவர் ராமசிவன் சார்பாக ஐநூத்தி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் உலகம் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அரசன் பேக்கரி முருகன், அரசன் ஹோட்டல் அரசன் அழகப்பன், அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். கீழே தத்தமட்டை எங்க ஆளக்கணுமா வரல ரைட்டு.
ஏ போனே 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 நே.
சீக்கிரத்தில் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
கீழே தத்தாமட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் நிறைய வச்சிருக்காங்க. கீழே தத்தாமட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்வதற்கு அனைத்து சுற்றுகளுக்கும் மாட்டியுடைய உரிமையாளருக்கு வேஸ்ட் வழங்குவார்கள் அழுத்தம் ஜவுளி மற்றும் நாயக்கர் உரிமையாளர் சுலைமான் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீக்கிரத்தில் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட தத்தநேரி எஸ் ஐ காவல்துறை பன்னீர்செல்வம் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
அரிட்டாபட்டி அருமநாத் புகழ் காட்டுராஜ தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
சோழம்பட்டி பன்னீர்செல்வம் அத்தனை நினைவு பெருமை சேர்த்தவா?
இதற்கு அடுத்தபடியாக மேற்கு ராஜா அவர்களுக்காக வார்டு வசதி கொண்டு கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த காவல்துறைக்கு ஏற்படுத்தி நல்லசாமி அவர்கள் கொள்கிறார்கள். தங்கள் ஆயத்தப்படுத்துகிறார்.
சீக்கிரத்தில் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை. அப்ப மாடு எடுத்துக்கிறேன்.
சீக்கிரங்கள் கைப்பற்றின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாநில சிறப்பு பரிசாக வருமான சங்கத்துடைய மாநில செயலாளர் கால்பட்டு வெக்க மாநில சார்பாக எழுபத்தி ஒன்று, பிஜேபி மதுரை மாவட்ட கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக எழுபத்தி ஒன்று, அரைக்காடு வருமானத்திற்காக காட்டுராஜ தினேஷ் சார்பாக எழுபத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ் ஐ பன்னீர்செல்வம் அவரது காலை. அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சோளம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக மாநிலப்பட்டி நடேசன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காளையா?
கீழத்தக்கம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசு முருகன் அரசு ஹோட்டல் அழகப்பன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாட்டுப்பட்டு வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் காலை கிராமத்திற்கு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்று விட்டது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தத்தநேரி எஸ் ஐ காவல்துறை பன்னீர்செல்வம் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் வருகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான
மேற்ப ராஜா
சீக்கிரங்கள் கைதட்டின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை சீக்கிரங்கள் கைதட்டின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையா காலையா
சோழம்பட்டி தங்கமல்ல வீரர்கள் வெற்றி பெற்றார் அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக வாழ்த்துக்கள். தற்போது காவல்துறை எஸ் எம் வெள்ளிசாமி மன்றம் உரிமையாளர் மனமான வாழ்த்துக்கள். சிறப்பு ராஜா அந்த காலகட்டத்தில் வடப்பன்பட்டி நல்லுசாமி அரவிந்தர் கொள்கிறார்.
அந்த காலை விரைந்து வாங்க. அந்த காலை எப்படி நலிசாமி அரவிந்தன் வீரர்கள்.